எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஆக்சுவலாக கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம். நம்ம பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஃபர்ஸ்ட் வீடியோவை நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்போ பூண்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன அளவு முறை அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்ல போகிறது எனக்காக மட்டும் இல்லை, இப்போ புதுசாக யாராவது செய்யணுங்கிறவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். பூண்டு 1 கிலோ. இது வந்து நான் தோல் உரிச்சு அலசி காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஈரம் இல்லாமல் இருக்குது. முதல்ல ஊறுகாய் செய்யறதுக்கு எந்த பொருளையுமே ஈரமே இருக்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஈரம் இல்லாமல் இருக்குது. நல்லெண்ணெய் 200 கிராம், புளி 100 கிராம், மிளகாய்த்தூள் 50 கிராம், மஞ்சள் தூள் சிறிதளவு, வெந்தயம் 15 கிராம், கடுகு 25 கிராம், சீரகம் ஒரு 10 கிராம், பெருங்காயத்தூள் 2 டீஸ்பூன், நாட்டு சர்க்கரை 2 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சோல கடுகு ஒரு 5 கிராம் இருக்கும், அந்த அளவுக்கு கடுகு. இப்போ வறுக்கிறதுக்கானது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நான் வந்து இரும்பு சட்டி இருக்கிறதுனால நான் இரும்பு சட்டி வச்சுட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் கடாய் கூட வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு கடுகையும் வெந்தயத்தையும் வறுத்துக்கோங்க. கடுகு, வெந்தயம். கடுகு நல்லா பொரியும், பொரியிற சத்தம் உங்களுக்கு கேட்கும். வெந்தயமும் பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னிறமாக வரும், ஒரு க்ரீனஸாக லைட்டாக பொன்னிறமாக வரும். அது வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இந்த வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த நிறம் தான் இது கரெக்டான பதம். இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம், நம்ம ஆற வச்சிடலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம 200 கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, இதில் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக நல்லெண்ணெய் தான் ஊறுகாய்க்கு நல்லது. சப்போஸ் நல்லெண்ணெய் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோன்னு இந்த பெருங்காயத்தூள் 2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு பாதி பெருங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம்.
ஓரளவுக்கு சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பூண்டை போட்டுடலாம். இதில் ஃபுல்லாகவே போட்டுடலாம். நமக்கு எண்ணெய் எவ்வளோ எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ அவ்வளோக்கு ஊறுகாய் கெட்டு போகாது, நல்லா இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். இதில் வந்து நம்ம எந்த விதமான கலப்பட பொருளும் சேர்க்கறதில்ல. எண்ணெய் பூண்டு கெட்டு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இதில் சேர்க்கறது புளி, எண்ணெய், இது ரெண்டு தான். பூண்டு ஊறுகாய்க்கும் தக்காளி ஊறுகாய்க்கும் புளியும் எண்ணெயும், தண்ணி ஒரு சொட்டு கூட படக்கூடாது. இது மூணு கெட்டு இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு ஊறுகாய் கெட்டு போகாது. மற்ற எலுமிச்சங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் இதுக்கெல்லாம் உப்பு எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த ஊறுகாய் கெட்டு போகாது. இது வதங்கிட்டு இருக்கட்டும். இனி கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறணும், பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் இது வதங்கிட்டு இருக்கணும். அதுக்குள்ளே இந்த சீரகம் இருக்கு இல்லையா, சீரகம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை லைட்டாக பொரிச்சா போதும். அதனால தான் நான் அது தனியாக பொரிக்க போகிறேன். இல்லைன்னா கடுகு வெந்தயத்து கூடயே போட்டிருப்பேன். இது லைட்டாக பொரிஞ்சா போதும். அதனால கடுகு வெந்தயம் கூட போட்டோன்னா சீரகம் வந்து ரொம்ப இதாயிடும், ரொம்ப பொரிஞ்சிரும். லைட்டாக மட்டும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்து நம்ம அந்த வெந்தயம் கடுகு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை பொடி பண்ணும் போது அது கூடயே இதையும் பொடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு 1 கிலோ போட்டோமா, எப்படியும் ஒரு 100 கிராம் 150 கிராமுக்கு மேலே கம்மியாயிடுக்கும். ஏன்னா இது வதங்க வதங்க கம்மியாயிரும் பூண்டு. ரொம்பவும் வதங்கிடக்கூடாது, ஒரு கால் வாசிக்கு மேலே அரை வாசிக்கு கம்மியாக வதங்கணும். அப்போ தான் ஊறுகாய் வந்து நல்லா இருக்கும். இது ஊற ஊற இல்லை ரொம்ப வதங்கிடுச்சுன்னா ஊறுகாய் நல்லா இருக்காது. இதில் வந்து பாதி என்ன பண்ணிடுவோன்னா அரைச்சிருவோம். பாதியை மட்டும் முழு ஊறுகாயை முழுசாக அப்படியே வச்சுக்கலாம், முழு பூண்டா அப்படியே வச்சுக்கலாம். இந்த பூண்டில் பாதியை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துடலாம் நாம். இந்த பார்த்தீங்களா, பாதியை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்துடலாம். ஆற வச்சு, நல்லா ஆற வச்சு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி பூண்டை அப்படியே முழு பூண்டா நம்ம போட்டுக்கலாம். இவ்வளோதான். இந்த பூண்டை முழுசாக போட்டுக்கலாம், இந்த பூண்டை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டை இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் சீரகம், வெந்தயம், கடுகு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பொடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம எப்படி ஊறுகாய் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டோம். சரியா? மிச்சம் 100 கிராம் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை ஊற்றிடுறோம் நம்ம. ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். மறுபடி மறுபடி சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே மிக்சி ஜாரில் ஒரு துளி தண்ணி இல்லாமல் நீங்கள் நல்லா தொடச்சி காய வச்சு அரைச்சிக்கோங்க. தண்ணியே படக்கூடாது. எவ்வளோ எவ்வளோக்கு தண்ணி இல்லாமல் எண்ணெயிலையும் புளி அதில் செய்கிறோமோ அப்போ தான் நமக்கு ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாமல், வெளியில் வச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் மறுபடி மறுபடி சொல்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. சூடானோன்னு இந்த கடுகு தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, கொஞ்சோள கடுகு, அதை நம்ம போட்டுடலாம். புளி இருக்குது இல்லையா, புளியை வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சு அதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. சரியா? அதுக்காக புளியில் தண்ணி தானே சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்காக தான் நம்ம கெட்டியாக எடுக்கிறோம். எண்ணெயில் நல்லா வணக்கிறோம். ஏன்னா புளி வடிகட்டலை அப்படின்னா அதில் உள்ள அந்த ஒரு தோல் தோலாக இருக்கும், அது நல்லா இருக்காது நமக்கு. இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வந்து பெரிய கடுகு போட்டாலும் சரி, பொடி கடுகு போட்டாலும் சரி. அதே மாதிரி ஆயில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ஊறுகாய் நல்லா இருக்கும். இல்லை உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சது எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த பெருங்காயத்தூள், மிச்ச பெருங்காயத்தூள் பாதி இருக்குது இல்லையா, அதை போட்டுக்கிடலாம். போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கலாம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச மசால் இருக்குது இல்லையா, அதையும் போட்டு சாரி அரைச்சி வச்ச பூண்டு, அந்த பூண்டையும் போட்டு அந்த வணக்கி வச்ச இந்த பூண்டு இருக்குது இல்லையா, முழு பூண்டு, அந்த முழு பூண்டையும் நம்ம கூடையே போட்டுறணும்.
போட்டு இப்போ வந்து பூண்டுங்கிறதுனால அடி பிடிக்கும் உங்களுக்கு, அதனால கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதனால தான் சொல்கிறது கொஞ்சம் தடிமனான அடி கனமான பாத்திரம் வச்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்களா அடி பிடிக்குது. கொஞ்சம் சிம்மில் கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வணக்கிட்டுருங்க. அது கூட இந்த மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் தான் நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா காரமும் கம்மியாக இருக்கும், கலரும் கொடுக்கும் நமக்கு. ஊறுகாய்னா கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதனால கலர் ஒன்று கொடுக்கும். அதனால காஷ்மீரி மிளகாய்த்தூள் 50 கிராம் எடுத்திருக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அளவாக நமக்கு தேவையான அளவு போட்டால் போதும். இல்லை உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வேண்டாம், போட வேண்டாம். அதுவும் போட்டு கலந்து விடுங்க. கூட ஒரு அப்படி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, புளி கரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதவும் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டும்தான் கொஞ்ச நேரம் அடி பிடிக்கும். அந்த பூண்டு எண்ணெயில் போடுறோம் இல்லையா, அரைச்ச பூண்டை, அப்போது அதுக்கப்புறம் மசால் போட்டு இந்த புளி தண்ணி ஊற்றிட்டோன்னா அடி பிடிக்காது உங்களுக்கு, நல்லா வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடுங்க, அப்படியே வேகட்டும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடணும். ஊறுகாய் அப்படிங்கும் போது எப்போவுமே உப்பு கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். உப்பு போடுறேன், சரியா? தேவையான அளவு உப்பு. பத்தலைனா கூட நீங்கள் அடுத்து போட்டுக்கோங்க. எப்படியும் ஒரு 30 கிராம்லேருந்து 40 கிராம் உப்பு தேவைப்படும். உப்பு, புளி, எண்ணெய், இது 3 தான்.
கொஞ்சம் வேகட்டும். இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு எப்படி அளவுனா இந்த சட்டியில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா சட்டியில் ஒட்டாது. இந்த ஸ்டேஜில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு, வெந்தயம், சீரகம், அதை போட்டுடலாம். அதை போட்டு இந்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 3 ஸ்பூனு, அந்த வெல்லத்தையும் போட்டுக்கலாம். சப்போஸ் வெல்லம் வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, வேண்டாங்கிறவங்க போடாதீங்க, போட வேண்டாம். இப்போ ஏன் வெல்லம் போடுறோன்னா, பூண்டு வந்து கொஞ்சம் காரம் கொடுக்கும், புளி போட்டிருக்கோம். அப்போ உப்பு, புளிப்பு, காரம் எல்லா சுவையும் கலந்துருக்குன்றதுனால வெல்லம் போடுறோம். வேணும். இங்கே பாருங்கள், நல்லாவே ஆயிடுச்சு. இப்படி கிண்டும் போது உங்களுக்கு சட்டியில் ஒட்டவே ஒட்டாது. இங்கே பார்த்தீங்களா, இந்த பார்த்தீங்களா, இந்த அப்படியே ஹல்வா மாதிரி வரும். அதுதான் உங்களுக்கு பதம் நல்லா வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு. அப்படியே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும், ஊறுகாய் தனியாக இருக்கும், ஹல்வா மாதிரி வரும். இதுதான் ஸ்டேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் சமரிக்கு சமமாக போடுவாங்க. அந்த மாதிரி போட்டோன்னா கசக்கும். அப்புறம் ஏன் பாதியிலேயே நம்ம பாதி தான் வேக வைக்கிறோன்னா, இனி மசாலா ஊற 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 தான் பூண்டு நல்லா இருக்கும். இப்பயே நல்லா வேக வச்சிட்டோம்னா அது நல்லா இருக்காது. அதனால பாதி வேக வச்சு பாதி மசாலா ஊறினாதான் அந்த
ரொம்ப கத்திங்கம்மா, ரொம்ப.
ஏன் பூண்டு வந்து பாதி வேக வைக்க சொல்கிறோன்னா அதுதான், பாதி வெந்தும் பாதி மசாலையும் ஊறினாதான் அந்த ஊறுகாய் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரே நாளில் நம்ம சாப்பிட்டு முடிக்கிறது கிடையாது, வருஷம் முழுக்க இருக்கிறது. அது ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பூண்டு ஊறுகாய் முடிஞ்சது. இதை வந்து தொழிலாக பண்ணுறவங்களும் பண்ணலாம், வீட்டில் இருந்து பண்ணுறவங்களும் பண்ணலாம். தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் கொடுங்க, கொடுத்து சேல்ஸ் பண்ணுங்க. ஆரம்பிங்க, சின்னதாக ஆரம்பிங்க, ரைட்டோ தப்போ சின்னதாக ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது பண்ணிக்கலாம். அடுத்து ஏன்னா ஒரு டைம் தப்பு பண்ணுவீங்க, 2 டைம் தப்பு பண்ணுவீங்க. ஆயிலும் புளியும் மட்டும் ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமானது வராது, தப்பு வராது. அடுத்த டைமில் நம்ம திருத்திக்கலாம். நான்லாம் அப்படி தாங்க பழகினேன், ஒரே டைம்லலாம் பழகலை. கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதம் வர்ற தப்பு அடுத்த மாதம், அடுத்த மாதம் வர்ற டைப்பு அடுத்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் சரி பண்ணேன். இங்கே பாருங்கள், இது நீ ஊற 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 நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டில்லையோ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டப்பாவிலையோ ஈரம் படாமல், நீங்கள் எடுக்கும் போது ஈரம் படாமல் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு டைம் வெளியில் வச்சு எடுத்து மறுபடியும் உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுங்கிறதே இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். ரொம்ப தூரம் கொண்டு போகிறவங்க கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னா இனியும் நல்லாயிருக்கும்.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நமக்கு தேவையில்லாதது மற்றவங்களுக்கு தேவைப்படலாம், தேவையுள்ளதா இருக்கலாம். அதனால உங்களுக்கு இந்த ஊறுகாய் தேவையில்லாததா இருக்கலாம், மற்றவங்களுக்கு தேவைப்படலாம். யாருக்காவது வேணும்னா காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களை ஊக்கப்படுத்துங்க. நாங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். சோசியல் மீடியாவில் வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வெளியில் பண்ணிட்டு இருக்கிறோம். சோசியல் மீடியான்னு வந்து இப்போ தான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். நாங்கள் பக்கத்தில் உள்ளவங்க மற்றதில் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி சோசியல் மீடியாவில் உள்ள மக்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இறங்கி இருக்கிறோம். இதில் எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஏதாவது கமெண்ட்ஸ்னா கமெண்ட்ஸில் போடுங்க. என்ன குறை இருந்தாலும், என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. அது ஏற்றுக்கிற கூடிய குறைகளாக இருந்தால் கண்டிப்பாக அதை தேர்த்திக்கிட்டு திருத்திக்கிட்டு அடுத்த டைம் நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.